அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். 100 கோடி பணம் போட்டு அதை எப்படி 1000 கோடியாக இதிலிருந்து எடுக்கலாம் அப்படின்னு நினைத்து சினிமாவை ஒரு வெறும் பிசினஸாக மட்டுமே, தொழிலாக மட்டுமே பார்க்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்களுக்கு மத்தியில் இந்த படத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கும் ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் ஏதாவது ஒரு நல்லது சொல்லிடக்கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் மிக மிக குறைவு. அதில் இயக்குனராக இருந்து நடிகராக அவதாரம் எடுத்துக்கக்கூடிய சசிகுமார் அவர்கள் தொடர்ச்சியாக அவருடைய கடந்த கால படங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு படத்திலும் ஏதோ ஒரு சமூக கருத்து இருக்கும். குறிப்பாக அயோத்தி படம் அந்த ஆண்டினுடைய ஆகச்சிறந்த படமாக கொண்டாடப்பட்ட படைப்பு. அதற்கு பிறகாக அவர் நடித்த கருடன் படமாக இருக்கட்டும், அதுக்கு படமாக வந்த நந்தன் படமாக இருக்கட்டும், எல்லாமே மிகச்சிறந்த படங்களாக கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய நடிகர் சசிகுமார் அவர்கள் tourist family அப்படின்னு ஒரு படத்தை நடிக்கிறார் அப்படிங்கும்போது அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னைக்கு படம் வெளியாகி கிட்டத்தட்ட 4 நாளாச்சு. இந்த ஆண்டினுடைய ஆகச்சிறந்த படைப்பாக கொண்டாடக்கூடிய எல்லா தகுதியிலும் கொண்ட ஒரு படமாக அந்த படம் வந்திருக்கு. நேற்று இரவு தான் அந்த படம் பார்க்க முடிந்தது. அந்த படம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமான திரையரங்கமும் மகிழ்ந்து கண்ணீர் வடித்து ஆர்ப்பரித்து எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்தி படம் முடிஞ்சு வரும்போது ஒரு நிறைவான படம் பார்த்த திருப்தியை நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு படம் கொடுத்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு பட்ஜெட் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் முதல் 3 நாட்கள் வசூலே 10 கோடி என்று சொல்லப்படுகிறது. சமீபத்தில் வந்த ஆகச்சிறந்த ஒரு படைப்பாக இந்த படம் வந்து கொண்டாடப்படுது. அப்படி என்ன இந்த படத்தில் இருக்குது அப்படின்னா, இது ஒரு படம் அப்படின்லாம் பார்க்க முடியல. இந்த படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காங்க. சசிகுமார் என்பவர் தாஸ் என்கிற தர்மதாசா வாழ்ந்திருக்காரு. சிம்ரன் வசந்தியாகவே வாழ்ந்திருக்காங்க. MS Bhaskar ரிச்சர்டாகவே வாழ்ந்திருக்காரு. அந்த குமரவேல் கதாபாத்திரம் அப்படியே அந்த ஒரு ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய யார்ட்டையும் பெருசாக பேச மாட்டார் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அவருடைய மனைவி அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட், அவங்க வந்து மொத்தமே ஒரு 10 நிமிஷம் தான் படத்தை வருவாங்க. ஆனால் 10 நிமிஷம் வந்தால் கூட அவங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. நாம ஒரு ஏரியாக்குள்ள ஒரு தெருவுக்குள்ள குடியிருந்தோம்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருந்தோம்னா அந்த பகுதியில் வாழ்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டரை கண்ணு முன்னாடி பார்ப்பது போல ஒரு படத்தை நீண்ட நாளைக்கு பிறகு கொடுத்துருக்காரு அறிமுக இயக்குனர். இந்த பையனுக்கு வெறும் 25 வயசு தான், யாரும் நம்பவே மாட்டாங்க. அபிசன் ஜீவந்த் அப்படிங்கிற சின்ன பையன், ஒரு 25 வயசு பையன், முதல் படம், அறிமுக இயக்குனர். ஆனால் அவர் எடுத்த கதைக்களம் இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய பாரமான கதைக்களம். அதை நகைச்சுவையோடு கொடுக்க முடியுமா? ஒரு ஈழத்தமிழருடைய வாழ்க்கையை, புலம்பெயர்ந்து ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கையை இவ்வளவு நகைச்சுவையாக காட்டி அதுக்குள்ள ஒரு அழுத்தமான கதையை வைக்க முடியுமா? அந்த மென்மையான உரையாடல் மூலியமாக அவருடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்துக்கும் கொண்டு போய் காட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை உடைச்சிருக்காப்புல. தாஸ் என்கிற தர்மதாஸாக சசிகுமார், அவருடைய மனைவி சிம்ரன், 2 பசங்க. இலங்கையில் பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுது 2019-20 காலகட்டத்தில். அப்போது அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு தோணியில் படகுல வராங்க. வந்த இடத்துல ராமேஸ்வரத்தில் காவல்துறையில் மாட்டிக்கிறாங்க. அப்போ காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி ரமேஷ் திலக் பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அனுப்பி வைக்கிறார். அப்போ யோகி பாபு ஏற்கனவே அங்கிருந்து வந்து ஒரு 20 வருஷமா சென்னையில் இருக்கக்கூடிய அவரும் ஒரு ஈழத்தமிழர், அது சிம்ரனுடைய அண்ணன். அவர் என்ன பண்றாரு, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு சென்னைக்கு வராரு. அப்போ சென்னையில் நீ வந்து ஈழத்தமிழர்னு சொன்னால் ஈழத்து அந்த வட்டார வழக்கில் பேசினா உனக்கு வீடு கிடைக்காது, யாரும் வேலையும் தரமாட்டான். அப்போ நீ வந்து அது அந்த தமிழில் பேசாத, நார்மலாக தமிழ்நாட்டில் பேசக்கூடிய தமிழில் பேசுறாங்க. இவங்க முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, நான் கதைக்கிறோம், நீ வடிவா இருக்க, ஓம், இதெல்லாம் வந்துருது அவங்களுக்கு இயல்புலேயே வந்துருது. அப்போ அந்த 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 தமிழ் பேசி எவ்வளோ அவங்க சிரமப்படுறாங்க அப்படிங்கிறத நகைச்சுவையாக கொண்டு போய் அது ஒரு பெரிய வழி. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழை, அதுவும் ஈழத்தமிழ் பேசுனா வீடு கூட கிடைக்காது அப்படிங்கிறத மாற்றி சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீடு கிடைக்குது. அப்போ அவர் பார்த்த உடனே, நீ மலையாளி, நான் கண்டுபிடிச்சிட்டவங்கள, நீங்கள் பேசுகிற வச்சு தெரியுது நீங்கள் மலையாளி தானே, அப்போ ஈழத்தமிழ் பேசுனா மலையாளியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம் இவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நகைச்சுவையாக கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இவங்க ஒரு பக்கம் வந்து சசிகுமார் வேலை தேடிக்கிட்டு இருக்காரு, வீடு செட் ஆயிருது, ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா அந்த வேலையை வச்சு குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது ராமேஸ்வரத்தில் இவங்க வரும்போது ஒரு குப்பை தொட்டில் சாப்பிட்டுட்டு ஒரு குப்பையை போடுவாங்க. அங்கே அந்த குப்பைத்தொட்டில் எதர்ச்சியாக ஒரு வெடிகுண்டு வெடிச்சிருது. அப்போ அந்த வெடிகுண்டை வெடிக்க வச்சது இவங்க தான் அப்படின்னு காவல்துறை வந்து ஒரு பக்கம் இவங்களை தேட ஆரம்பிக்குது. காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் இவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை அமைப்பதற்கான வேலையை இயங்குறாங்க. இவங்க வாழ்க்கையை அமைச்சாங்களா, காவல்துறை இவங்களை வந்து பிடிச்சதா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் ஒரு பெரிய திரைக்கதை அமைச்சு விறுவிறுப்பாக பரபரப்பாக 2 மணி நேரத்தை மிக அழகாக உணர்வுபூர்வமாக கொண்டு போயிருக்காரு. அதில் பல சம்பவங்களை இந்த அபிசன் ஜீவந்த் அப்படிங்கிற இயக்குனர் பண்ணியிருக்காரு. பல சம்பவம் அப்படின்னா நிகழ்கால அரசியல்ல இந்த படத்தை எடுக்கிறதே வந்து உண்மையிலே ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா ஒரு ஈழத்தமிழர் தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் வந்து வேலை தேட போறாரு, அவர் வீடு தேட போறாரு. இது ஏற்கனவே நிறைய படங்கள்ல வந்து ஆண்டவன் கிட்டலாம் காட்டினாங்க. ஆனால் அதெல்லாம் இவர் தொடலை. இவர் தொட்ட சப்ஜெக்டே வேற. ஒரு ஃபேமிலி அவங்க தங்களை வந்து சர்வைவல் பண்ணிப்பதற்காக நேர்மையான குடும்பம், எல்லோரையும் நேசிக்கக்கூடிய குடும்பம், எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய குடும்பம், அது என்ன சவாலை சந்திக்குது அப்படின்னு அதை கதைக்களம் எடுத்திருக்காரு. அதுக்குள்ள ஒரு வடநாட்டு காவல் அதிகாரி, அவர் பேர் வந்து பல்வான். நமக்கு பல்வானாலே டக்குன்னு பல்வீர் சிங் பல்வீர் சிங் அப்படின்னு கேட்டுச்சு. அதே மாதிரி ஏடிஎஸ்பி, அதே மாதிரி கஸ்டடியல் டார்ச்சரு, ஒரு பக்கம் கஸ்டடியில் டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி, வடநாட்டு அதிகாரி, அப்போ கேட்குறாரு, என்ன தமிழ் பேசினாலும் அவனை விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறது. அப்போ அந்த வடநாட்டு அதிகாரிகளாலே தமிழ் மேலே அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்காது, தமிழ் மேலே வெறுப்பு இருக்கும் அப்படிங்கிறத போகிற போக்கில் இன்னைக்கு சமீபத்தில் அம்பாசமுத்திரத்தில் வந்து ஒரு அதிகாரி கஸ்டடியை டார்ச்சர் பண்ணி பல்ல பிடுங்கி அதெல்லாம் பண்ணார். ஆனால் அதை ஒரு திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்துக்கு பேராக வச்சு அதே மாதிரி ஏடிஎஸ்பி அதே மாதிரி கஸ்டடியில் டார்ச்சர் பண்ணுறாரு ஒரு வடநாட்டு அதிகாரி, அவர் பேர் பல்வான் அப்படின்னு வைக்கிறதுக்கெல்லாம் ஒரு முரட்டு துணிச்சல் வேணும். அதற்காகவே அபிசன் ஜீவத்துக்கு நம்முடைய ராயல் சல்யூட். படத்தில் நிறைய அரசியல் பேசப்பட்டிருக்கு. ஆனால் எந்த அரசியல்வாதியும் எந்த அரசு கட்சி தலைவர்களையும் தமிழ்நாட்டு அரசியலையோ இந்திய அரசியலையோ நேரடியாக அபிசன் ஜீவந்த் வந்து பேச விரும்பலை. அவரை வந்து அதை வேணாம்னு நினச்சிருக்காரு. ஏன்னா இந்த படத்தை சென்சாரில் காப்பாற்றி அழகாக மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும். ஏன்னா இந்த படம் பேச வந்த செய்தி வேற, அதுக்குள்ள அரசியலை பேசி இலங்கை அரசியலோ இந்திய அரசியலோ தமிழ்நாட்டு அரசியலோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய வேற அரசியலையோ எதையுமே அவர் காட்ட விரும்பல. ஆனால் நமக்கு புரிஞ்சு கொள்ள முடியுது அவர் எந்த மாதிரியான உணர்வுல படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது. படத்தில் கூர்ந்து கவனிச்சா பல அரசியல் படத்தில் பேசப்பட்டிருக்கு, ஆனால் எதுவும் வெளிப்படையாக பேசப்படலை. அதே போல் இந்த படத்தினுடைய பலம் அப்படின்னா இந்த படத்தை கதாநாயகி தூக்கி தாங்கினாங்க, கதாநாயகன் தூக்கி நிறுத்தினாரு, படத்தை வந்து ஒரு காமெடியன் தூக்கி நிறுத்தினாரு அப்படின்னு இல்லை. ஒவ்வொருத்தரும் சசிகுமார் அந்த கதாபாத்திரம் அப்படியே வாழ்ந்திருக்காரு, சிம்ரன் அந்த கதாபாத்திரம் அப்படியே வாழ்ந்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் குறிப்பாக அந்த ஹவுஸ் ஓனராக வரக்கூடிய ஒரு பெண் அவங்க, அப்போ அவங்களுடைய மகளாக வரக்கூடிய யோகலட்சுமி அப்படிங்கிற நடிகை, அப்புறம் வந்து அந்த எதிர்த்த வீட்டு கதாபாத்திரம், அந்த ஒரு டீச்சர் ஒரு வாத்தியார் ஒருத்தர் அவருடைய கதாபாத்திரம், எல்லா கதாபாத்திரமே மனசு நிற்குது. அப்போ ஒரு எல்லா கதாபாத்திரங்களும் மனசு நின்னா அப்போ அது எவ்வளோ அழகாக எழுதப்பட்டிருக்கு, அந்த கதை எவ்வளோ அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதன் அவனுக்கு வந்து பணத்துக்காக கூட்டம் வரும், அதிகாரத்தில் இருந்தால் கூட்டம் வரும். ஆனால் இந்த பணமும் அதிகாரமும் இல்லாத ஒருத்தனுக்கு கூட்டம் வருதுன்னா அவன் ரொம்ப அன்பானவனா, எல்லாரையும் நேசிச்சா மட்டும்தான் ஒரு கூட்டம் அவன் பின்னாடி சேரும் அப்படிங்கிறத நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இந்த படம் அவ்வளவு மென்மையாக கடத்திருக்கு. ஒரு படம் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான தேவை கதை. தமிழ் சமூகம், தமிழ் சினிமா ரசிகர்கள் நல்ல கதை இருந்தால், அது அழகான திரைக்கதையால் வடிவமைக்கப்பட்டிருந்தா, அதில் நல்ல நடிப்பை உயிரை கொடுத்து நடிகர்கள் நடிச்சிருந்தா மக்கள் கொண்டாடி தீர்ப்பான் அப்படிங்கிறதுக்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படம். அதுவும் சரியா அந்த ஏப்ரலுடைய முடிவில் மே மாதம் தொடக்கத்தில் வந்துக்குது. கோடை விடுமுறை வேற, ஒட்டுமொத்தமான திரையரங்கமும் இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல்லாக மாறி கொண்டாடப்பட்டிருக்கு. 100 கோடியில் படம் எடுத்து ஹீரோ தான் வந்து பெரிய இந்த படத்தை தாங்கி நிறுத்துறாரு. அவர் 6 பேக் வச்சிருக்காரு, அவர் வந்து 8 பேக் வச்சிருக்காரு, அப்புறம் வந்து பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகளை மிரட்டுறாரு அப்படிலாம் இல்லை. சண்டையே படத்தில் கிடையாது. பாடல் போகிற போக்கில் போகுது.
எனக்கு ஒரு சீரியஸான காலம், ஒரு சீரியஸான கட்டம் படத்தில். ஒரு அவனுடைய காதலியை வந்து அவன் இலங்கையில் இருக்காங்க, அந்த காதலியை அவன் பிரிஞ்சிடறான். பிரிஞ்ச காதலிக்கு அன்னைக்கு கல்யாணம்னே அவன் வந்து அப்பா மேலே கோவப்பட்டு அப்பாவுக்கும் பையனுக்கும் சசிகுமாருக்கும் ஒரு பையனுக்கும் சண்டை வந்துடுது. உன்னால தானே நான் வந்துட்டேங்கிறா அப்படிங்கிறாரு. இல்லை அவளை பிரிச்சு நீ வந்து 15 நாளில் அவள் கல்யாணம் பண்ணிக்கிறான்னா அவள் வந்து யாருன்னு புரிஞ்சுக்க, அப்போ நான் அவளுக்கு நல்லதானே பண்ணிக்கன்னு சொல்லி சசிகுமார் சொல்ல, காதலன் வந்து நாட்டை விட்டு ஓடி போயிட்டான்னா அவள் யாராக இருந்தாலும் வந்து அவங்க அப்பா அம்மா டார்ச்சர் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே, இதுக்கு நீ உனக்கு ஒரு பிள்ளை இருந்திருந்தா நீ கூட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டியா அப்படின்னு பையன் கேட்க, இப்படி ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது பையன் எடுத்து ஒரு வீடியோ காட்டுறான். என்னன்னு பார்த்தா அவள் ஆடிக்கிட்டே வந்து மம்புட்டியான் பாட்டுக்கு ஆட்டி வந்துட்டு இருக்கா. தொட்டதெல்லாம் தோல் திறக்குது மம்புட்டியான் மம்புட்டியான் அப்படின்னு இந்த பொண்ணுங்கள்லாம் இப்போ வந்து மணமேடைக்கு போகும்போது ஒரு பாட்டை போட்டு போகுதுல்ல, அது மாதிரி அதை ஆடிட்டு வருது. இது இவ்வளவு சீரியஸான கட்டம் இருக்கும்போது அந்த பாட்டுக்கு அது குட்டி போய் ஆடுவான். அது ஒட்டுமொத்தமான திரையரங்கம் விழுந்து சிரித்து கொண்டாடி தித்துருச்சு. அதுவும் அந்த பையன் கமலேசன் நினைக்கிறேன் அந்த சின்ன பையன் பேர், அவன் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் எல்லா வீட்லேயும் இருக்கும். அந்த குட்டி பையன் கேரக்டர் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஒரு சேட்டை பிடிச்ச கேரக்டரு. அந்த கேரக்டர் வந்து இந்த படத்தை வந்து வேற ஒரு கட்டத்துக்கு நகர்த்துறது. சின்ன சின்ன வசனங்களில், நகைச்சுவையில் அந்த கேரக்டர் அவ்வளோ அழகாக வந்து இயக்குனர் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டருமே பார்த்து பார்த்து அவர் பார்த்த நபர்களை, பார்த்து பழகிய நபர்களை வந்து படத்துக்குள்ளே வச்சிருக்காரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது. மிக நீண்ட நாளுக்கு பிறகு ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப பொறுமையாக, சந்தோஷமாக சிரித்து, அதெல்லாம் தாண்டி ஈழத்தமிழர்களுடைய வலியை, வேதனையை, ஏன் அந்த மண்ணிலேருந்து இந்த மண்ணுக்கு வராங்க, பல்வேறு காரணங்கள் போரில் வந்திருக்காங்க, அவர் போரை கையில் எடுக்கலை, பொருளாதார பிரச்சனைகளில் வந்தாங்க அப்படின்னு கையில் எடுத்திருக்காரு. இந்த நிலத்துக்கு ஏன் வராங்க? இந்த நிலம் அவர்களுடைய இன்னொரு தாய் நிலம். தமிழர்கள் இங்கே வாழ்றாங்க, தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்றாங்க, நம்மளை அரவணைத்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையில வராங்க. அப்போ அவங்களை நம்ம எப்படி பார்க்கணுங்கிறத இந்த படம் காட்டியிருக்கிறது. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள் ஈழத்தமிழர்களை எவ்வளவு அன்பாக அணுகுறாங்க, அவங்களை யாரும் அகதியா பார்க்கல. ஒரே வசனம் இந்த படம் முடிச்சிருச்சு. உன்னை யாருப்பா அகதின்னு சொன்னது? ஒரு வசனம். நீ அகதி, உன்னை யாருப்பா அகதின்னு சொன்னு சொல்லி அதுக்கு அடுத்த வசனம் வைக்கலாம், அது இல்லை. உன்னை யாருப்பா அகதின்னு சொன்னதுங்கிற ஒற்றை வசனத்துல ஒட்டு மொத்தமாக அந்த ஈழத்தமிழருடைய வழியை மொத்தமாக அபிசன் வந்து கடத்திட்டார். அதெல்லாம் தாண்டி இன்னொரு வசனம் வரும், MS Bhaskar பேசுவார், நான் ஈழத்தமிழில் பேசுறது உனக்கு பிரச்சனையா, இல்லை தமிழ் பேசுறதே உனக்கு பிரச்சனையா? டக்கு டக்குன்னு வசனம் வந்து ஒரு செகண்ட் 2 செகண்ட்ல முடிஞ்சா கூட அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு. அதுக்குள்ள 1000 வரலாறுகள் இருக்கு, 1000 பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு வலி இருக்கிறது, அவ்வளவு வேதனை இருக்கிறது. அந்த வேதனையும் வலியும் கடத்தி கொண்டு ஒரு சின்ன வசனத்துல வந்து கடத்த முயற்சி பண்ணியிருக்காரு. மிக சிறப்பான படம். ஒவ்வொரு தமிழர்களும் கொண்டாட வேண்டிய பார்த்து ரசிக்க வேண்டிய ஆகச்சிறந்த படைப்பு tourist family. உண்மையிலே இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இயக்குனர், இது எல்லாத்தையும் தாண்டி இது மாதிரியான படைப்புகளை கொடுக்கணும், தயாரிக்கணும் எண்ணம் வந்து அது உண்மையிலே ஆக ஒரு பெரிய எண்ணம். ஏன்னா கேரளாவில் வந்து கும்பளைக்கா நைட்ஸு, அந்த ட்ரிசியம் மாதிரியான படங்கள் வந்து தொடர்ச்சியாக வருது. ஒரு குடும்ப, ஒரு ஃபேமிலி ட்ராமா, சின்ன பட்ஜெட் எடுத்து மக்களுக்கு நல்ல படங்களை கொடுக்கக்கூடிய நல்ல இயக்குநர்களை, நல்ல திறமையான நடிகர்களை, திறமையான தொழில்நுட்ப கலைஞர்களை ஒருங்கிணைத்து அவர்களை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய தயாரிப்பாளர்கள் கேரளாவில் இருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவு. எவ்வளோ இது? 100 கோடி பட்ஜெட்டு. சரி, அவருக்கு எவ்வளோ சம்பளம்? 150 கோடி. அப்போ 250 கோடி. 250 கோடி போட்டால் எவ்வளோ வரும்? 300 கோடி வரும். சரி, 50 கோடி லாபம். அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் எவ்வளோ வரும்? ஓடிடியில் எவ்வளோ வரும்? வெளியே வேறு காப்பி ரைட், ஆந்திரா ரைட்ஸ் எவ்வளோ வரும்? பாலிவுட் ரைட்ஸ். இப்படி பேசக்கூடிய ஒரு பிஸ்னஸ்க்கு மத்தியில் MRK entertainment, million dollar studios அப்படிங்கிற ரெண்டு நிறுவனம் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதில் மகேஷ்ராஜ் பசிலியான், கணேசன் அப்படிங்கிற 3 தயாரிப்பாளர்கள் இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அந்த தயாரிப்பாளர்கள் தான் நம்ம உண்மையில் நன்றி சொல்லணும். இந்த மாதிரியான படத்தை தயாரிப்பதற்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும். ஏன்னா புதிய இயக்குநர்களை, புதிய ஆற்றலாளர்களை அறிமுகப்படுத்தி நல்ல திரைப்படத்தை, நல்ல நோக்கம் கொண்ட திரைப்படத்தை மக்களுக்கு கொடுப்பதற்கு நாம் உண்மையிலேயே அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒரு சிறந்த படைப்பை கொடுத்த அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.